செம்ம டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் சட்னி செம்மையாக இருக்கும். நல்லா சூப்பர் டேஸ்டியான தோசைக்கு ஏற்ற ஒரு சட்னிங்க. தக்காளி, வெங்காயம், வரமிளகாய், கடலப்பருப்பு, உளுந்து, தேங்காய், கருவேப்பிலை, மல்லி, புதினா. உங்களுக்கு புளி வேணுன்னா நீங்கள் வச்சுக்கோங்க, பூண்டு வேணுன்னா போட்டுக்கலாம். நான் இதெல்லாம் செய்யலை இன்றைக்கி, இதை மட்டும் போடுறேன். சூப்பராக இருக்கும், இதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு உளுந்து போட்டுக்கலாம். நல்லா வறுத்துக்கணும், கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். தேங்காய், கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினா இலை போட்டு வணக்கியாச்சுங்க. எண்ணெய் ரொம்ப ஊற்றலை, அப்படி ரெடி பண்ணிக்கணும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டுட்டு சட்னி அரைச்சிக்கலாம். ஃபன்
Thank you.
வெண்டைக்காய் காரக்குழம்பு எங்கள் வீட்டில், சேனக்கிழங்கு வறுவல், காரக்குழம்பும் சேனக்கிழங்கு வறுவலும் சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்டியான லஞ்ச். வெண்டைக்காய் காரக்குழம்பு செம்மையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். இதெல்லாம் ஊறிடுச்சு, இதை அரைச்சிட்டு வந்துடலாம். உப்பு போட்டு புளி உப்புலாம் வச்சு சட்னி அரைச்சிக்கலாம். நல்லாயிருக்கும் அந்த பாசிப்பருப்பு தோசை சட்னி. வந்து முருகலாக வேணுமா தோசை எங்கள் பாப்பாவுக்கு, பார்ப்போம்.
அந்த சைடு போமே கண்ணு வச்சிருவா.
பச்சை பயிர் கார சட்னி ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்டியாக இருக்கும். சூப்பர்.